ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க என்னோட சமையலுக்கு போகலாம். நான் இன்னைக்கு செங்கீரை வந்து எப்படி சமைக்கிறதுன்னு நான் சொல்ல போகிறேன். மோஸ்ட்லி செங்கீரை வந்து எல்லாரும் பொரியல் தான் பண்ணுவாங்க. பொரியல் பண்ணால் வந்து மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் பிடிக்காது. ஏன்னா இந்த இலை வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், சாப்பிட்றப்ப கொஞ்சம் நரக்கு நரக்குன்னு இருக்கும். அதனால நான் வந்து இதை கடைய போகிறேன். பாருங்க, செங்கீரை வந்து இந்த மாதிரி இலை மட்டும் பறித்து வச்சுக்கலாம். பச்சை மிளகா மூணு, கருவேப்பிலை, சீரகம், சின்ன வெங்காயம் ஒரு நாலு, பூண்டு ஒரு அஞ்சு பல்லு, இதெல்லாம் தண்ணியில போட்டு வேக வைக்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த தண்ணியில சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, சீரகம் எல்லாம் கொட்டிக்கலாம். ஏன்னா மோஸ்ட்லி இந்த குழந்தைங்களுக்குலாம் வந்து பொரியல் கொடுத்தாவே ஆகாது, அவங்களுக்கு ரொம்ப அலர்ஜியா இருக்கும். இது வந்து நல்ல ஒரு டொமேட்டோ சாஸ், ஒரு சில்லி சாஸ் மாதிரி இது ஒரு கீரை சாஸ்ன்னு சொல்லிருங்க. சொல்லி ஒரு பிரெட்ல தொட்டு கொடுக்கலாம், ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்க செஞ்சு பாருங்க. நான் சிம்பிளான ரெசிபி தான். இந்த மாதிரி நல்லா ஒரு மூணு நாலு டைம் வந்து கீரை நல்லா கழுவிக்கலாம். ஏன்னா அது லைட்டா மண் இருக்கும். பாருங்க, அதே தண்ணியில போட்டு நல்லா வேக வைக்கலாம். எடுத்து அந்த தண்ணி வந்து புழிஞ்சிடலாம். ஏன்னா அது வந்து கழுவுன தண்ணி, அதுல வந்து லைட்டா மண் இருந்தாலும் இருக்கும். அது வந்து அந்த மாதிரி போட்டுடலாம். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ். ஒரு கொஞ்ச நேரம் தான், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல வந்து கன்ஃபார்மா ஆயிரும். ரொம்ப அந்த மசாலா மசாலா ஐட்டமே கிடையாதுங்க, மிளகா காரம் மட்டும்தான். மிளகா இது வந்து பொடி அப்படின்னு போடுறோம்னா உப்பு மட்டும்தான் போட போறேன், வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா செங்கீரைங்கிறதுனால கலரு அதுலயே இருக்கு. மஞ்சள் பொடியும் நான் மிக்ஸ் பண்ண போறதில்ல, மிளகா பொடி நான் மிக்ஸ் பண்ண போறதில்ல, மிளகா மட்டும்தான். மோஸ்ட்லி நம்மளோட ஐட்டத்துல எதுவுமே மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணாம நான் வித்தவுட் மசாலாவில தான் சமைச்சிட்டு இருக்கேன். பாருங்க, இந்த மாதிரி நல்லா வேகுங்க. வெந்த உடனே சுத்தியும் பாருங்க அந்த செங்கீரையோட கலரு அதெல்லாம் வந்து இந்த கீரையோட எனர்ஜி எல்லாம் அங்க சுத்தியும் கொதிச்சிட்டு இருக்கு பாருங்க, நல்லா இருக்கும். நல்லா வேகட்டும், நல்லா வேகணும். ஏன்னா தாளிச்சதுக்கு அப்புறம் வேகறதுக்கு விட வேண்டாம். இப்பயே வந்து நல்லா வெந்துருச்சுன்னா தாளிக்கிறப்ப ஈஸியா இருக்கும். இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடுங்க. அந்த சுத்தி இருக்கிற அந்த தண்ணி எல்லாம் வந்து வடிச்சு எடுக்க வேண்டாம். ஏன்னா அந்த செங்கீரையில இருக்கிற எனர்ஜி ஃபுல்லா அந்த தண்ணியில தான் இருக்கும். அதனால வடிச்சு வேண்டாம். பாருங்க, தண்ணி எல்லாம் சுண்டிருச்சு, ஆறட்டும், நல்லா சுண்டிரும். இது வந்து மிக்சியில போட்டு அடிச்சுக்கலாம். அதுக்கு தாளிக்கிறதுக்கு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, மல்லி. மல்லி இல்லைனாலும் பரவாயில்லைங்க, ஆப்ஷனல் தான். இதை மட்டும் போட்டு தாளிச்சிக்கலாம். கூடவே கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போடல அப்படின்னாலும் அது விட்டுறலாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுக்கலாங்க, நைஸாக அரைச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் வந்து தாளிக்கிறதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருப்பேன். பாத்திரத்தில் எண்ணெய் கடுகு போட்டு கடலைப்பருப்பு போட்டு அது செவந்த உடனே வெங்காயம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருவோம். அது வந்து இப்போ அரைச்சி வச்சிருந்த அந்த கீரையோட கலவையை வந்து இதில் வந்து போட்டுடலாம். போட்டு நல்லா அந்த மிக்சி க சுற்றியும் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதுலேயே ஊற்றி அதே மாதிரி கொதிக்க விடலாங்க. அவ்வளோதான். தாளிச்சதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டே நிமிஷம் தான். நல்லா கொதி வந்த உடனே மல்லித்தழையை போட்டு ஆஃப் பண்ணிடலாங்க. ரொம்ப ஈஸியான ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு. மோஸ்ட்லி குழந்தைங்கெல்லாம் பொரியல் சாப்பிட மாட்டாங்க. அதுவும் கீரை பொரியல்னா வந்து திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. இது வந்து சாஸ்ன்னு சொல்லி கொடுங்க. பிரெட்ல வந்து போட்டு சாப்பிட்லாங்க, ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும். சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிடலாம். இதுவே வந்து சாப்பாட்டுல கிளறி கொடுத்தீங்கன்னா பீட்ரூட் சாதம் மாதிரி நல்லா கலரா இருக்குங்க, ரெட் கலர்ல இருக்கும். ஏன்னா மோஸ்ட்லி சாப்பாடு வந்து குழம்புல பிசைஞ்சு சாப்பிட்றதுனாலும் பிடிக்காதுங்க குழந்தைங்களுக்கு. இந்த மாதிரி சாப்பாடு கலர் கலரா லெமன் சாதம், புளி சாதம், தக்காளி சாதம்னு சொல்லி வச்சு தந்தா அது வேணா சாப்பிடுவாங்க. இதுவும் அதே மாதிரி சாப்பாட்டுக்கு வந்து பிரட்டி தந்துடுங்க. ரொம்ப ஹெல்த்தி, ரொம்ப ஈஸியான ஒரு டிஷ்ஷு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ரெசிபி வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, thank you friends.